வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தனந்தன தனன தனந்தன தனன தனந்தன தனதான பரவு நெடுங்கதிருலகில் விரும்பிய பவனி வரும்படியதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினிலெங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும்பதுமது பாடி வளமொடு செந்தமிழுரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர ஆறுமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமையுமை தன் சுத குரமகளிங்கித மணவாள கருதரு திண்புய சரவண குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா கனகமிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.